வணக்கம்ங்க. நாங்கள் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்திலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். அனுப்பிச்சி விட வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா இதே நம்பர் தாங்க, தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. இப்போ இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உடனே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கான யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, எங்கள் வெப்சைட் லிங்க்கு எல்லாமே அனுப்பிச்சிடுவோம். எங்கள் வெப்சைட் லிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட பத்து பதிமூணாயிரம் ப்ரொஃபைல் இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்து சர்ச் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆண்களுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் தனித்தனியாகவே இருக்குதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஜாதக நிலைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாமுங்க. அதாவது சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு செவ்வாய், ராகு இந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி உங்கள் ஏஜுக்கு தகுதியான ஜாதகம் வந்து வாட்ஸ்அப்பில் செப்ரேட்டாக அனுப்பிச்சிடுவாங்க. அது இல்லாமல் ஆன்லைனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் டேரெக்டாகவே பேசி ஒரு சுமூகமான முடிவுக்கு வந்துடலாம். நம்ம லைனில் என்னென்ன ஜாதகம் இருக்குதோ அது பூராமே நீங்கள் வியூ பண்ணி பார்த்துக்கலாமுங்க. அதேமாதிரி நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, எந்த மாவட்டத்தில் எதிர்பார்க்குறீங்களோ அந்த சரௌண்டிங்கை நீங்கள் பார்த்து மாவட்ட ரீதியாகவே பார்த்து எடுத்துக்கலாமுங்க. இது முழுக்க முழுக்கவே கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டுமே ஃப்ரீ ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. எந்த கட்டணமே கிடையாதுங்க. அதே மாதிரி ஒரு மேரேஜே முடிஞ்சு சுபிட்சமாக இருந்தாலும் எங்களுக்கு புரோக்கர் கமிஷன் இந்த மாதிரி எந்த ஒரு கட்டணமும் இல்லைங்க. அதே மாதிரி நிறைய மேரேஜ் வந்து கரூர், ஈரோடு, நாமக்கல் இந்த மாதிரி வடக்கேரியாவில் தாங்க அதிகமான சரௌண்டிங்கில் நமக்கு ஜாதகம் வந்துட்டுருக்குங்க. அதில் அவங்களுக்கு தேவையானதை பார்த்து ஆன்லைன்லேயே எடுத்து நிறைய மேரேஜ் கரூரில் தான் முடிஞ்சிட்ருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க கொங்கு சமுதாயத்தை எங்கெங்கெல்லாம் நம்ம இன மக்கள் இருக்காங்களோ அவங்க மூலமாக எங்களுக்கு ஜாதகம் வந்து வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அந்த நம்ம மக்கள், நம்ம கொங்கு சமுதாய மக்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. கண்டிப்பாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டாமே எல்லாமே அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம்.